இது வரைக்கும் Kollywood Talkies சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
பண வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்பதும் உச்சக்கட்ட விரக்திக்கு போய் இப்படி தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக போலீசாரின் முதல்கட்ட விசாரணையில் திருமணம்ன்றது ஆயிரம் காலத்து பயிர்னு சொல்லுவாங்க.
கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
அந்த கல்யாணத்தை பண்றதுக்குள்ள பல பேர் ஒரு வழியா ஆயிடுவாங்க. ஏன்னா இதுல அவ்வளோ கஷ்டமும் இருக்கு. அதே சமயம் சந்தோஷத்திற்கும் பஞ்சமே இருக்காது. ஆட்டம் பாட்டம்னு கல்யாணம் வீடே களைகட்டும். இந்த வீடியோல பாத்தீங்கன்னா திருமணமான ஒரு ஜோடி திருவிழாக்கள்ல மஞ்சள் தண்ணி ஊத்தி விளையாடுற மாதிரி ரெண்டு பக்கெட்ல மஞ்சள் தண்ணி வச்சு ஒருத்தர் மேல ஒருத்தர் மாறி மாறி ஊத்திட்டு விளையாடுறாங்க. குறிப்பா அந்த மணப்பெண் தண்ணியை எடுத்துட்டு ஓடி வந்து மாப்பிள்ளையோட முகத்திலேயே மஞ்சள் தண்ணிய ஊத்துறாங்க. அதே போல இந்த மாப்பிள்ளை தான் திருமணம் செய்த பெண்ணை முதல் முதல்ல தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போறாரு. அப்போ அந்த தெருவுல இருக்கிற எல்லாருமே சேர்ந்து அவங்க ரெண்டு பேரையுமே பூக்களை தூவி வரவேற்கிறாங்க. தன் மனைவியை வரவேற்க மாப்பிள்ளை செய்த ஏற்பாடுதான்னு சொல்லப்படுது. சர்ப்ரைஸா இது நடந்ததும் மணப்பெண் வெக்கப்பட்டு சிரிக்கிறாங்க. மாப்பிள்ளையும் மணப்பெண்ணை பார்த்து ரசிக்கிறாரு. இப்போ இந்த ரெண்டு வீடியோஸ் தான் சோசியல் மீடியால வைரல் ஆகிட்டு வருது.